Hello everyone, welcome to Nilakutty channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம Nilakutty channel வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணிட்டோம். நம்ம சேனலுக்கு பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்துட்டாங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறேங்க. இந்த வீடியோவில் ஒரு சின்ன மோட்டிவேஷ்னல் டிப்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கான கிவ் அவே, இது எல்லாம் தான் இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஜான்வரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜான்வரி இருபத்தி அஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட நாலு வருஷம் இருபத்தி அஞ்சு நாள் போராட்டம் பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வர்றதுக்கு. ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு மொமெண்ட்டாக இருக்குதுங்க. ஜான்வரி இருபத்தி அஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து டபுள் டமாக்கான்னு சொல்லணும். என்னோடய அப்பா அம்மாவுக்கு அந்த அன்னைக்கு தான் கல்யாணம் வந்து வச்சுருந்தோம். அறுபதாம் கல்யாணம் திருக்காடையூரில் வந்து வச்சுருந்தோம். காலையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஸியாக தான் இருந்தேன். காலையில் வந்து நேரமாக எழுந்து கிளம்பி கல்யாணத்துக்காக ரெடி ஆகிறது, அந்த கல்யாண பிஸியில் வந்து இருந்தோம். கல்யாணமெல்லாம் முடிச்சுட்டு சாமி தரிசனமெல்லாம் பண்ணிட்டு வெளியில் வரும் பொழுது மதியம் வந்து ஒரு ரெண்டு மணி போல் ஆயிடுச்சு. அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு பீச் வந்து போகலான்ட்டு போய் நல்லா பீச்சில் வந்து குதித்து விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். பீச்சில் எல்லாம் விளையாண்டு முடிச்சதுக்கப்புறம் பஸ்க்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்து எடுத்து பார்க்குறேன் எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, என்ன ரேஞ்சு அப்படின்னு பார்க்கலான்னு பார்க்கும் பொழுது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி எட்நூறு பேர் சம்திங் இருந்தாங்க. ஆஹா, இருபத்தி ஆறாம் தேதி நாளைக்கு ரிப்பப்ளிக் டே, நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரீச் பண்ணிடுவோம் அப்படின்னு அம்மா அப்பாட்ட ஹஸ்பண்ட்டை எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லிக்கிட்டு இருந்தேன். காலையிலிருந்து கொஞ்சம் கல்யாணத்தில் பிஸியாக இருந்தங்காட்டியும் நல்லா சாப்பிட முடியல. மதியம் வந்து பார்த்தீங்கன்னா பீச்சில் எல்லாம் போய் நல்லா குதிச்சுட்டு வரங்காட்டி சரியான பசி. நைட்டு குட்டீஸோடு சேர்ந்து நானுமே கத்த ஆரம்பிச்சிட்டேன். எங்கேயாவது ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து நிறுத்துங்க, பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்னு சவுண்ட் விட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் ஹோட்டல்கிட்ட வந்து நிறுத்திட்டாங்க. இறங்கி சாப்பிட போகும் பொழுது ஃபோன் எடுத்து மறுபடியும் ஒரு முறை செக் பண்ணலான்னு செக் பண்ணுறேன். ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொண்ணூறு பேர் இருந்தாங்க. ஒரு பத்து பேர் வந்தால் ஒன் மில்லியன் வந்துடுச்சு. எனக்கு கை காலெல்லாம் கிடுகிடுன்னு நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷம். கீழே இறங்கி வந்து பஸ்லேருந்து இறங்கி வந்து ஹோட்டலில் ரைஸும் ஆர்டர் பண்ணியாச்சு. கரெக்டாக சாப்பாடு வர்ற டைமிங்கும் பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வர்ற டைமிங்கும் ஒரே டைமிங். சரியான பசி. ஆனால் அந்த பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடவே தோணலை. அப்படியே அவ்வளோ ஒரு சந்தோஷமான மொமெண்ட்டாக இருக்குது. எல்லாத்துக்கிட்டையும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அம்மா சித்தி எல்லாத்துக்கிட்டையும் குட்டீஸ் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி ஏ பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு சொல்லி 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 சந்தோஷப்படுறேன். அவ்வளோ பசி. ஆனால் அந்த பசியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போச்சுன்னே தெரியல. சாப்பிடவும் இல்லை. ஹஸ்பண்ட் கூட ஏன் சாப்பிடு பசிக்குது பசிக்குதுன்னு அவ்வளோ ஆட்டம் போட்டேன் அப்படின்னு சொன்னார். ஐயோ இல்லைங்க, எனக்கு இப்போ பசிக்கவே இல்லை, சாப்பாடே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
அந்த அளவுக்கு ஒரு மொமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காலையிலேருந்து அம்மா அப்பா கருவுதான் கல்யாணம், அதில் ஒரு சந்தோஷம். நைட் வந்து பார்த்தீங்கன்னா one lakh C ten lakh reach பண்ணதுக்கு அதுக்கு ஒரு சந்தோஷம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் தான். என்னையும் நம்பி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பத்து லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். எல்லாத்துக்குமே thank you so மச்சுங்க. Giveaway announcement அப்புறம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மோட்டிவேஷ்னல் டிப்ஸ் வந்து பார்த்துடலாம். நான் வந்து என் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நாலு வருஷம் இருபத்தி அஞ்சு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ நைட் வந்து தூங்காமல் கண்ணு முழிச்சு வீடியோ எடிட்டிங் பண்ணியிருப்பேன், வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பேன், நிறையா கஷ்டங்களை வந்து தாண்டி வந்திருப்பேன். எவ்வளோ ரொம்ப பெரிய கஷ்டமாக கூட இருக்கும். அந்த அன்னைக்கு சரியான அழுகாச்சா இருக்கும், அழுதழுது மூஞ்சியெல்லாம் கூட வீங்கிரும். ரொம்ப ஒரு டிப்ரெஷனில், மன அழுத்தத்தில், மன வேதனையில எல்லாம் கூட இருந்திருக்கேன். ஆனால் அப்படி இருந்தாலுமே வீடியோ வந்து போடாமல் ஒரு நாள் கூட மேக்சிமம் இருந்ததில்லை. ஒரு எண்ணி இந்த இந்த நாலு வருஷத்துல எண்ணி பார்த்தோம்னா கைவிட்டு எண்ணிடலாம். அந்த நாட்கள் தான் வீடியோ போடாமல் இருந்திருப்பனோ தவிர மற்ற எல்லா நாட்களுமே வீடியோ வந்து போட்டுருவேன். எவ்வளோ டிப்ரெஷனில் வந்து இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, நம்ம வந்து வீடியோ போடணும். நம்ம யார்? நம்ம யூடியூபர். நம்ம வந்து நம்மளோட இது என்ன, நம்மளோட ஃபேஷன் என்ன, யூடியூப். ஸோ நம்ம வீடியோ வந்து போடாமல் இருக்கவே கூடாது அப்படிங்கிறது ஒன்று மட்டும் வந்து பார்த்திங்கன்னா என் மைண்டில் ஃபுல்லாக ரிஜிஸ்டர் ஆகிருக்கும். ஸோ வீடியோ போடாமல் நான் வந்து இருந்ததே கிடையாது. இது எதுக்காக சொல்கிறேன்னா, கேமரா இப்போ வந்து கேமரா ஆன் பண்ணியாச்சு, வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. இந்த இடத்துல உட்காந்து பேசுகிற கௌரி வந்து வேற, கேமரா ஆஃப் ஆனதுக்கப்புறம் அந்த இடத்துல போய் பேசுகிற கௌரி வந்து வேற. நான் மட்டும் கிடையாது, எல்லா யூடியூபர்ஸுமே அப்படித்தான். எல்லா சீரியல் ஆக்டர்லேருந்து சினிமா ஆக்டர்லேருந்து எல்லாருமே அப்படித்தான். வீடியோ கேமரா முன்னாடி ஒரு லைஃப், கேமராக்கு அப்புறம் ஒரு லைஃப் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ கேமரா முன்னாடி இருக்கிற லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிரிச்சுட்டு ஜாலியாக சந்தோஷமாக மோட்டிவேஷ்னல் டிப்ஸ் வந்து சொல்லிக்கிட்டு அந்த மாதிரி தான் இருக்க முடியும். கேமராவுக்கு முன்னாடி அழுது அழுது வீடியோ போட்டால் நிறைய பேர் போடுறாங்க, கண்டென்ட்டுக்காக நல்லா வியூஸ் போகுது போடுறாங்க. ஆனால் அந்த மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து மேக்ஸிமம் போட்டதே இல்லை. அழுது அழுது நான் டிப்ரெஷன் இருக்கேன், நான் சோகத்தில் இருக்கேன், அந்த மாதிரி நான் போட்டதே கிடையாது. ஏன்னா அப்படி நம்ம போடும் பொழுது நம்மளோட வீடியோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோட மனசு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா போகும், அவங்களுடைய மனசையுமே பாதிக்கும். நான் வந்து சுயசக்தி விருதுகள் அவார்டு வந்து வாங்கும் பொழுது நிறைய பேர் கமெண்ட் பண்ணுது, கௌரி அந்த விருது நாங்களே வாங்கின மாதிரி இருந்தது, அவ்வளோ சந்தோஷமா இருந்தது, நீ ஜெயிச்சு அவார்டு வாங்கினது அவ்வளோ இதாக இருந்தது. இப்போ மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தப்போ கூட அக்கா உங்களை ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்து பார்க்குறேன், பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்து பார்க்குறேன், நாங்களே பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ண மாதிரி இருக்குதுங்கான்னு கூட நிறையா பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாம நான் வின் பண்ணுறதை அவங்களே வின் பண்ணுற மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய ஒரு கஷ்டம் வேதனைகளை அவங்ககிட்ட வந்து சொல்லி அவங்கள வந்து மனதளவில் காயப்படுத்தக்கூடாது, ஃபீல் பண்ண வைக்கக்கூடாது, டிப்ரெஷனில் போக வைக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே நான் அந்த மாதிரியான ஒரு வீடியோஸ் வந்து எப்பவுமே கொடுக்க மாட்டேன். ஸோ கேமரா கந்தட்டோம் நிறைய கஷ்டங்கள், அழுகை, கண்ணீர், மன அழுத்தம் எல்லாமே வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நான் வந்து என்ன செய்வேன்னா, ரொம்ப டிப்ரெஷனில் தான் இருப்போம். அந்த மாதிரி டைமிங்கில் வீடியோக்காக டெடிக்கேட்டடாக நம்ம ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறது வந்து தோணும். ஏன்டா இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம், இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் எல்லாம் இருந்திருக்கு. அந்த டைமிங்கில் கூட வீடியோ போடணும், வீடியோ போடணும், வீடியோ போடணும் அப்படிங்கிற ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா என் மனசில் வந்து இருக்கும். வீடியோ வந்து போடுவேன். ஸோ டெடிக்கேட்டடாக அதுக்காகவே நம்ம வந்து செய்யணும். அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிப்ரெஷன் இருக்கேன், மன அழுத்தத்தில் இருக்கேன் அப்படின்னா ஒரு ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணுவேன். அந்த ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், கஸ்டமர்ஸ் வந்து வாங்கிட்டு நல்லா இருக்குது, நல்ல ரிவ்யூஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அந்த இதை வந்து பார்க்கும் பொழுது எனக்கு வந்து நல்ல ஒரு பூஸ்ட் இருக்கிற மாதிரி, நல்ல ஒரு என்கரேஜாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். நம்ம வந்து அழுது கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா, அந்த அந்த ஒரு கஷ்டமான மொமெண்ட்டை கூட சேவ் பண்ணி வைக்கணும்னு நான் வந்து நினைப்பேன். ஸோ அந்த டைமிங்கில் ஒரு ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணோம்னா, இந்த கஷ்டத்தில் நம்ம இருந்தோம், அந்த டைமிங்கில் இந்த ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணோம், அப்போ லான்ச் பண்ண ப்ராடக்ட் பாருங்கடா எவ்வளோ ஹிட் ஆயிருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம் டிப்ரெஷன் இருக்கும் பொழுது நம்மளுடைய செல்கள் எல்லாம் அதிகமாக உடம்புல வந்து உற்பத்தி ஆகிறதா, புது எனர்ஜி உற்பத்தி ஆகிறதா சொல்லுவாங்க. அது வந்து உண்மைதான், நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கும்போது யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. நானே பயங்கர பசியில இருந்தேன். பீச்சில் விளையாண்டுட்டு காலையிலேருந்து கல்யாண குஷியில இருந்துட்டு சரியான பசியில இருந்தேன். இறங்கி வந்ததையும் ஃபுல்லாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இறங்கி வந்தேன். அப்போ பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்கன்னதையும் சாப்பிட்ற போதே போயிடுச்சு. அப்படியே சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்கிறனே தவிர சாப்பிடக்கூட தோணலை. அந்த மாதிரி தான் சந்தோஷமா இருக்கும் பொழுது ஒரு மனுஷனால எதுவுமே பண்ண முடியாது. அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க மட்டும்தான் முடியும். ஆனா கஷ்டமா இருக்கும் பொழுது அந்த கஷ்டத்துல ஃபீல் பண்ணிக்கிட்டு டிப்ரெஷன் இருக்கிற அந்த மனுஷனால எல்லாமே பண்ண முடியும், ஜெயிக்க முடியும், உலகத்தையே வந்து பார்த்தீங்கன்னா வாங்க முடியும், வானத்தையே வளைக்க முடியும். இது வந்து சினிமா டைலாக்கெல்லாம் கிடையாது, நான் வந்து ஃபீல் பண்ணது, நான் எனக்கு இப்படியெல்லாம் நடந்திருக்கு. ஸோ அதான் நான் சொல்கிறேன். எவ்வளோ ஒரு டிப்ரெஷன், எதுக்குடா இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம், வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த ஒரு மொமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஏதாவது செய்யுங்க, கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியும், அச்சீவ் பண்ண முடியும். இந்த வாழ்க்கை வேண்டாம்னு நினைக்கும் பொழுது அந்த வாழ்க்கையை வாழணும்னு நம்ம நினச்சி புதுசாக ஏதாவது வந்து அச்சீவ் பண்ணணும். வீடியோ எடுக்கிறதாகட்டும், யூடியூப் ஆகட்டும், நீங்கள் செய்கிற பிஸ்னஸ் ஆகட்டும், பிஸ்னஸில் புது ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறதாகட்டும், கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறது, எதுவாக வேணாலும் வச்சுக்கோங்க. ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கும் பொழுது அந்த மொமெண்ட்டை சேவ் பண்ணி வச்சு அந்த மொமெண்ட்டில் நீங்கள் ஏதாவது புதுசாக செய்யுங்க. அந்த புதுசாக செய்யறதுல அதில் வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும் பொழுது அதில் புதுசாக புதுசாக நம்ம என்ன பண்ணலாம், அதை இப்படி ஸ்டிக்கரிங் இப்படி போடலாம். நான் பண்ணுறதே எனக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே, ஒரு ப்ராடக்ட் புதுசாக லான்ச் பண்ணுறோம், ஸ்டிக்கரிங் இப்படி பண்ணலாம், இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம் பொழுது அதையெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும்.
அந்த ப்ராடக்ட் லான்ச் ஆகி நல்லா ஹிட் ஆகும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆ இவ்வளோ டிப்ரெஷனில் இருந்தோம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆயிடுச்சு, ஸோ டிப்ரெஷன்லாம் எனத்துக்கு எதுக்கு அழுக கண்ணீரெல்லாம், இந்த மாதிரி பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து அப்படித்தான் ஆச்சு. நம்மளோட ஆஃபீஸில் எல்லாமே அப்படித்தான். சீவக்காய் ஆகட்டும், அரப்பாகட்டும், டை, வேக்ஸ், சீவக்காய் ஷாம்பு எல்லா ப்ராடக்ட்டுமே அப்படித்தான். ரொம்ப டிப்ரெஷனில் இருப்போம், முடியவே முடியாது, வாழ்க்கையே வேண்டான்னு நினைப்போம். அந்த டைமிங்கில் லான்ச் பண்ணுறதான் எல்லா ப்ராடக்ட்டுமே. ஸோ ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்க, வாழ்க்கையே வேண்டாம், மன அழுத்தம் எதுவாக இருந்தாலும் அந்த டைமிங்கில் புது சேல்ஸ் உற்பத்தி ஆகும். அந்த டைமிங்கில் நீங்களும் புதுசாக ஏதாவது வந்து செய்யுங்க. இந்த பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு எனக்கு என் கூடயே இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ண ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சன்சிகா தான். நிறையா முறை நான் வந்து சொல்லியிருக்கேன், அம்மா நான் இருக்கேன் நீங்கள் பண்ணுங்க, நான் இருக்கேங்கம்மா நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டு நிறையா முறை என்னை வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்கா. நிறைய வீடியோவில் நானும் வந்து சொல்லியிருக்கேன். ட்ரைபேடு கூட கிடையாது, கிச்சனில் வந்து சமைக்கிற மாதிரி வீடியோ எடுப்பேன். அடுப்பில் இந்த பக்கம் ஒரு கால் போட்டு அந்த பக்கம் ஒரு கால் போட்டு எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்தது சன்சி தான். அப்போ இருந்து இப்போ வரைக்குமே என் பிஸ்னஸ்க்கு மோட்டிவேட் பண்ணுறதாகட்டும் எல்லாமே அவள் தான் பண்ணுவாள். என் பொண்ணாவே இருந்தாலும் அவளுக்கு இந்த இடத்துல நான் வந்து என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சன்சி இல்லைன்னா இந்த அளவுக்கு கிடையவே கிடையாது. அவளுக்கு வந்து ஒரு பெரிய thanks. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து இருக்குது. யூடியூப் வந்து எப்படி ஆரம்பிக்கணும், யூடியூப்ல ஏதாவது டவுட்டு அப்படின்னா டெக் சேனல்ஸில் வந்து பார்த்துக்கலாம். ஆனால் நான் யூடியூப் சேனல்ஸ் ஆரம்பித்த அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நிறைய சேனல்ஸ் வந்து கிடையாது. எனக்கு வந்து நிறைய சந்தேகம் வரும், யூடியூப்பில் யாரும் ஃப்ரெண்டு கிடையாது, எப்படி பண்ணணும் என்ன ஏதுங்கிறதே எனக்கு வந்து தெரியாது. அந்த டைமிங்கில் எனக்கு ஹெல்ப் பண்ண ஒரு ஆள்னா ஃபுட் டெக் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல். படிப்பு சம்மந்தமான வீடியோஸ் எல்லாமே போடுறாங்க. ஆசிஃப் அண்ணா என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு, அந்த அண்ணா தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமிங்கில் எனக்கு வந்த டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணி ஆசிஃப் அண்ணா தான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, யூடியூப் ஓரளவுக்கு ரீச் பண்ணியாச்சு, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, ப்ராடக்ட் லான்ச் பண்ணுங்க அப்படின்னு பார்க்கும் பொழுதெல்லாம் மோட்டிவேட் பண்ணிட்டு பேசும் பொழுதெல்லாம் மோட்டிவேட் பண்ணாங்க. ஸோ அந்த அண்ணா இல்லைன்னா யூடியூப்ல நான் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்க முடியாது. ஆசிஃப் அண்ணாவுக்கு ரொம்ப thanks. அண்ணாவோட சேனல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். படிப்பு சம்மந்தமான வீடியோஸ் வந்து போடுறாங்க, உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அடுத்து இன்னும் ஒன்றே ஒன்று தான், இவங்க இல்லைன்னா என் சேனல் கிடையாது, என் பிஸ்னஸ் கிடையாது அப்படின்னே வந்து சொல்லலாம். யாருன்னா ஈரோடு வில்லேஜ் லைஃப் லோகசிஸ் தான். ஆசிஃப் அண்ணா வந்து ஆசிஃப் அண்ணாட்ட டவுட்ஸ் எல்லாமே கேட்போம் பண்ணுவோம். பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா நெருங்கி வந்து எல்லா டவுட்ஸும் எனக்கு சொல்லி கொடுத்து இது இப்படித்தான் அது அப்படித்தான் அப்படின்ட்டு ரொம்ப என் கூட வந்து இன்வால்வ் ஆகி இப்போ வரைக்குமே என் கூட ஒரு மூணு வருஷமாக ஃப்ரெண்டாக இருக்கிறது ஈரோடு வில்லேஜ் லைஃப் லோகசிஸ் தான். யூடியூப்ல சந்தேகம்னாலும் சரி, பிஸ்னஸ்ஸு, பர்சனல் லைஃபு, சந்தோஷம், அழுக, கண்ணீர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து ஷேர் பண்ணிப்போம். எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு பிரச்சனைகள்ல இருந்தும் கூட அவங்க அவங்க தான் என்னை மீட்டு கொண்டு வந்தாங்கன்னு சொல்லணும். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுவோம் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க இல்லைனாலும் இல்லை, ஃபஸ்ட்டு இந்த மூணு பேர்த்துக்கும் சன்சி, ஆசிஃப் அண்ணா, ஈரோடு வில்லேஜ் லைஃப் லோகசிஸ், இவங்க மூணு பேர் இல்லைன்னா நம்மளோட என்னோட அந்த பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் அப் அந்த மைல் ஸ்டோன் அப்படிங்கிறது வந்து என்னால் அச்சீவ் பண்ணியிருக்க முடியாது. எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு வீடியோ போட்டே ஆகணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் மனசில் வந்து வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். அவ்வளோ ஒரு அழுகை கண்ணீர் எல்லாமே இருக்கும். அந்த இருக்கிற அந்த டைமிங்லேயும் நம்ம யார், நம்ம யூடியூபர், நம்ம நீ யார் கௌரி, யூடியூபர், என்ன பண்ணணும், வீடியோ போடணும், ஸோ நீ வீடியோ போடு, அழுகு, நீ அழுதுகிட்டு இரு, வீடியோ போட்டு உட்காந்து அழுகு அப்படிங்கிற மாதிரி என் மனசுக்கே தோணும், வீடியோ போட்டுருவேன். அந்த மாதிரி தான் நம்ம ஏ நம்ம யார், நம்மளோட ப்ரொஃபஷன் என்ன. நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக இருக்கலாம், நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம். பிஸ்னஸ் இன்னைக்கு பத்து கொரியர் அனுப்பணும், பத்து கொரியர் அனுப்பிட்டு நமக்கு ஏதாவது பிரச்சனைனா உட்காந்து அழுகலாம். அந்த பத்து கொரியர் அனுப்பாமல் பிரச்சனைகளை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா பிரச்சனையை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். ஸோ அதுக்கான இது வந்து நடக்காது. ஸோ அதனால் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து பண்ணுங்கள். அவங்க மூணு பேர் மட்டும் இல்லாமல் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எனக்கு மோட்டிவேஷ்னல் வந்து பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. இப்போ வாங்க நம்ம சேனலோட கிவ் அவே வந்து அனௌன்ஸ் பண்ணிடலாம். யார் யார் கிவ் அவே வின்னர்ஸ் அப்படிங்கிறதையும் சொல்லிடலாம். கிவ் அவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம்னா, நம்மளோட வீடியோஸ் வந்து டெய்லியுமே பார்த்துட்டு அந்த வீடியோ சம்மந்தமான ஏதாவது ரெண்டு வரிகள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி கமெண்ட் பண்ணும் பொழுது உங்களுடைய பேரை வந்து அதில் மென்ஷன் பண்ணுங்க. பை அப்படின்னு போட்டோ இல்லை எப்படியோ ஒன்று உங்கள் பேரை வந்து அதில் போடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஏன்னா கமெண்ட்ஸை வந்து பார்த்துட்டு மறந்துடுவோம். பேரை வந்து படிக்கும் பொழுது ஓ இவங்க எல்லாம் டெய்லியுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வரும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருந்தோம். ஆனால் நிறைய பேர் வந்து இப்போ வந்து சொல்கிறீங்க, கௌரி நாங்களும் தான் உங்கள் வீடியோ வந்து டெய்லியுமே பார்ப்போம், ஆனால் கமெண்ட் வந்து பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்க. கமெண்ட் நீங்களே சொல்கிறீங்க கமெண்ட் பண்ண மாட்டேன்னு, அப்புறம் எனக்கு எப்படிங்க தெரியும்? கமெண்ட் பண்ணாமல் நிறைய பேர் இருக்கலாம், இவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணாமல் நம்ம வீடியோஸ் பார்க்குறாங்கிறது எனக்கு வந்து தெரியாது இல்லைங்களா? கமெண்ட் பண்ணும் பொழுது தான் எனக்கு வந்து இவங்க இவங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் டெய்லி வந்துட்டே இருக்குது. ஸோ இவங்க நம்ம வீடியோஸ் வந்து பார்க்குறாங்க, இவங்களுக்கு வந்து நம்ம கிவ் அவே கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதனால் இப்போதைக்கு கமெண்ட் பண்ணி பேரோட கமெண்ட் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு கொஞ்சம் பேர்த்த வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணி வச்சுருக்கோம். அதில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிவ் அவே வந்து கொடுக்க போகிறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணலின்னு சொல்கிறீங்கல்ல, அவங்களுக்கு அடுத்த செட் ஆஃப் கிவ் அவே வந்து கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அது எப்போங்கிறதும் சொல்கிறேன். ஸோ நீங்கள்லாம் அந்த டைமிங்கில் கண்டிப்பாக பேரோட கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் கிவ் அவே வந்து கொடுக்குறேன். இந்த கிவ் அவேக்கு ஆள் வந்து செலக்ட் பண்ணது, கமெண்ட் பண்ணவங்கள செலக்ட் பண்ணது நான் கிடையாது. என் கூட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்க தான். அவங்க எல்லாரும் தான் பார்த்துட்டு, அக்கா இவங்க எல்லாம் டெய்லியும் உங்கள் வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இவங்களோட கமெண்ட்ஸ் இல்லாமல் உங்கள் வீடியோஸ் கிடையவே கிடையாது, அதனால் இவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் கிவ் அவே அப்படின்னு பிள்ளைங்க தான் ஃபைனல் வந்து லிஸ்ட் வந்து செலக்ட் இது பண்ணாங்க. அந்த லிஸ்ட்டையுமே நான் உங்ககிட்ட வந்து காமிக்கிறேன்.
அப்படி பண்ணும் பொழுது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேத்துக்கு தான் கிவ்அவே வந்து கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போ பிள்ளைங்க ஃபைனல் பண்ணி கொடுத்த லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபது பேர் வந்து இருக்கிறாங்க. நான் அப்போ கூட பிள்ளைங்கிட்ட கேட்டேன், ஏன் பத்து பேத்துக்கு தாண்டா கிவ்அவே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம், நீங்கள் என்னடா இருபது பேரோட லிஸ்ட் வந்து கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்டேன். இல்லைங்கக்கா, இவங்க இருபது பேருமே உங்களோட வீடியோ வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இவங்க கமெண்ட்ஸ் இல்லாமல் உங்கள் வீடியோஸ் வந்து கிடையவே கிடையாது, அதனால் நீங்கள் இருபது பேத்துக்கு தான் கொடுக்கணும்னு பிள்ளைங்களே என்கிட்ட ஒரே சண்டை. சரி ஓகே, இருபது பேத்துக்கும் கொடுத்துடலாம் அப்படின்னு ஃபைனல் பண்ணியிருக்கோம். இப்போ பத்து பேத்துக்கு தேவையான பொருள் நம்ம வீட்டில் வந்து இருக்குது. இன்னொரு பத்து பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா புது ப்ராடக்ட் வந்து வாங்கி உங்கள் எல்லாத்துக்குமே சென்ட் பண்ணுறேன். இப்போ வாங்க போய் ப்ராடக்ட் எல்லாத்தையுமே வந்து பார்த்துடலாம். என்னென்ன ப்ராடக்ட் வந்து கிவ்அவே கொடுக்குறேன் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் கிவ்அவே வின்னர்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம் வாங்க.
கிவ்அவேக்கான ப்ராடக்ட் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இந்த ப்ராடக்ட் எல்லாமே ரிவ்யூக்காக எனக்கு வந்த ப்ராடக்ட் தான். இந்த ப்ராடக்ட் எல்லாமே நான் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். ஒரே ஒரு முறை வீடியோக்காக மட்டும் யூஸ் பண்ணியிருப்பேன். யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து பேக் பண்ணி வச்சது தான். வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா வீடு கூட்டுற மிஷின் ஒரு ரெண்டு மூணு கிடக்குது, சப்பாத்தி மாவு பிசைகிற மிஷின் அப்படி இப்படின்னு நிறைய இருக்குது. இது எல்லாமே நான் ஒரு முறை யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து வச்ச ப்ராடக்ட் தான். அந்த ப்ராடக்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கிவ்அவேவாக கொடுக்க போகிறேன். இதெல்லாம் முன்னாடியே வந்து நானும் வீடியோலேயே சொல்லியிருக்கேன். இப்போ என்னென்ன ப்ராடக்ட்டுன்னு மட்டும் ஒரு முறை பார்த்துடலாம். சப்பாத்தி மாவு பிசைகிற மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இருக்குது. மேக்ஸிமம் பிராண்ட் வந்து எல்லாமே அகோரோ பிராண்டாக தான் இருக்கும். பிராண்டடான பொருட்கள் தான். சப் இது எல்லாமே ஓடுது. எல்லா மிஷினையும் ஒரு முறை ட்ரையல் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணி வச்சிட்ருக்கோம். சப்பாத்தி மாவு பிசைகிற மிஷின் ரெண்டு இருக்குது, வீடு கூட்டுற மிஷின் மூணு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேஷியல் கிட்டு இருக்குது, சுகர் டெஸ்ட் பண்ணுற மிஷின் இருக்கும் பார்த்திங்களா, அது ஒன்று இருக்குது. ஹேர் கோம்ப், அந்த முடி காய வைப்பாங்க, அந்த சீப்பு தலை சீவறதுக்கு அந்த கர்லிங் ஹேர் மாதிரி பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த சீப்பு இருக்குது. அப்புறம் தயிர் கடையிற மிஷின் வந்து இருக்குதுங்க. பாத்ரூம் க்ளீன் பண்ணுற அந்த ப்ரஷ் மாதிரி இருக்கும் மிஷின் ஒன்று இருக்குது, அந்த ஒரு மிஷின் இருக்குது. கால் மசாஜ் பண்ணுற மசாஜர் வந்து ஒன்று இருக்குது. ஏர் பியூரிஃபையர், சூப் மேக்கர், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு பதினாலு ப்ராடக்ட் வந்து நம்மக்கிட்டேயே வந்து இருக்குது. மொத்தம் இருபது பேர் வந்து கிவ்அவேக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு பத்து பேர் வந்து எல்லா வீடியோஸுமே கமெண்ட் பண்ணுறவங்க, அந்த பத்து பேருக்கு இங்கே இருக்கிற பதினாலு பொருளை வந்து எடுத்து கொடுத்துருவோம். மீதி வந்து இருக்கிற பத்து பேருக்கு நாலு பேருக்கான பொருள் இங்கே இருக்குது. மீதி அந்த லாஸ்ட்டாக வந்து ஆறு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ப்ராடக்ட் வந்து வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு தான் வந்து நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். எப்படி அந்த பத்து பேர்த்தையும் இது பண்ண போகிறோம்னா, யார் யார் கிவ் அவே வின்னர்ஸ்னு இந்த வீடியோவில் காமிச்சிட்றேன். யார் யாருக்கு என்னென்ன பொருள் போகுது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குலுக்கல் முறையில் தான் தேர்ந்தெடுக்கலான் இருக்கிறோம். பொருளையும் வந்து ஒரு பாக்ஸில் எழுதி போட்டுட்டு அதுக்கப்புறம் யார் யார் வின் பண்ணாங்கங்கிறதையும் எழுதி போட்டுடலாம் ஒரு பாக்ஸில். பாப்பாக்களை விட்டு எடுக்க விட்டு எந்த பொருள் யாருக்கு வருதோ அந்த பொருள் அவங்களுக்கு வந்து பேக் பண்ணிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து யார் யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். உங்களோட மெயில் ஐடி, உங்களுடைய பேர் வந்து அதில் இருந்ததுன்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் வந்து தரேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கு கால் வராது, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணும் பொழுது நீங்கள் ஹாய் மெசேஜ் போட்டிங்கன்னா ஒரு ஃபார்வேர்டு மெசேஜ் வரும். அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு give away winner, Nilakutty channel give away winner அந்த மாதிரி ஒன்று ஒரு ஒன்று வந்து கொடுங்க. நான் பார்ப்பேன், இல்லைன்னா டீம்லேருந்து பிள்ளைங்க பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்க உங்ககிட்டையும் சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஏன்னா இந்த மெ என்ன மெயில் ஐடியிலேருந்து நீங்கள் பண்ணீங்கிறதையும் நாங்கள் உங்கள் பேர் உங்கள் மெயில் ஐடி ரெண்டுமே ஷேர் பண்ணியிருக்கோம். உங்களோட மெயில் ஐடிக்கு நாங்கள் வந்து ஒரு கோடு, ஏதாவது ஒரு கோடு வந்து அனுப்புவோம். அந்த கோடை உங்கள் மெயிலில் நீங்கள் வந்து போட்டு பார்த்துட்டு அதை வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் அனுப்புனீங்கன்னா நீங்கள் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து அனுப்பிச்சிடுவோம். உங்களோட அட்ரஸையும் வந்து நீங்கள் சென்ட் பண்ணி வைங்க. இப்போ வாங்க, அந்த இருபது பேர் என்னோடய வீடியோவில் அவங்களோட கமெண்ட்ஸ் இல்லாத என்னோடய வீடியோ வந்து கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த இருபது பேர் யார் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஹேமா, என்னோடய பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அவங்க தான் காரணமாக இருந்தாங்க. அவங்க வீட்டு குட்டீஸ்க்கு அரப்பு வேணும், உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு நீங்கள் அரப்பு அரைச்சி தேய்க்கிறீங்கள கௌரி, அது போல் எங்கள் குட்டீஸ்க்கு வேணும், அரப்பு அரைச்சி கொடுங்கன்னாங்க. அவங்களுக்கு தான் முதல் முதல்ல நான் அரப்பு வந்து அரைச்சி கொடுத்தேன். அதுலேருந்து எல்லாத்துக்கும் சேல்ஸ் பண்ணலான்னு ஆரம்பித்தது தான் நம்மளோட கம்பெனி. அதனால் அந்த நன்றிக்காக ஃபஸ்ட்டு வின்னராக ஹேமா வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். Second Kavitha Kamaraj ma'am, third Subha Chennai ma'am, fourth Saraswathi boutique Bhagya, fifth பா Vijaya, sixth Uma Narayanan, seventh Gunasundari, eighth வந்து Maheswari Chennai, ninth Sugitha Arani, tenth love from Nithya. இவங்க வந்து ஃபஸ்ட்டு பத்து ஷார்ட் லிஸ்ட்லேயே வந்துட்டவங்க. அப்படியே இந்த ஷார்ட் லிஸ்ட்டும் பார்த்துடலாம். சரண்யா, லக்ஷ்மி கணேஷ், மது, கனி, ஜெயலக்ஷ்மி, வினோதினி, அம்சா, கல்யாணி, ரேவதி, ஜோதிசரன். உங்களோட மெயில் ஐடியும் பக்கத்துலேயே நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அந்த பேரில் கமெண்ட் பண்ணுறவங்க நீங்கள் தானா, அந்த மெயில் ஐடி இது வந்து உங்களோட தானா, அந்த மெயில் ஐடி எனக்கு டிஸ்பிளே ஆகிற மெயில் ஐடி இது தானா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நான் ஸ்க்ரீனில் தர்ற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் போடுங்க, ஃபார்வேர்டு மெசேஜ் வரும். அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு Nila Kutty channel give away வின்னர்னு போடுங்க. அதுக்கப்புறம் டீம்லேருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணிப்பாங்க. நான் மறுபடியும் ஒரு முறை சொல்லிடுறேன், இந்த ப்ராடக்ட் எல்லாமே நான் வந்து யூஸ் பண்ண ப்ராடக்ட்டு தான். மேக்ஸிமம் ஒரே ஒரு முறை மட்டும் வீடியோக்காக யூஸ் பண்ணியிருப்பேனுங்க. அப்புறம் எடுத்து அப்படியே போட்டு வச்சது தான். ஏன்னா இத்தனை ப்ராடக்ட் யூஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டைமும் இல்லை. அதுக்கப்புறம் வந்த பொருளேவும் வந்திருக்கும். சப்பாத்தி மாவு பிசைகிற மிஷினே ரெண்டு வந்திருக்கும், வீடு கூட்டுற மிஷினே நாலஞ்சு கிட்டே இருக்கும். ஸோ அப்படிங்கும் பொழுது அத்தனையும் நம்ம வந்து யூஸ் பண்ணுற போகிறது கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து பேக் பண்ணி வச்சது தான். ஸோ அதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் கொடுத்தா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்களே அப்படிங்கிறதுக்காக கொடுக்கறது தான்.
இந்த ப்ராடக்டோட ஒர்த் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்டில் ஸ்டார்ட் ஆகி மேக்ஸிமம் பதினையாயிரம் பதினாறாயிரம் ரூபா பொருள் கூட இருக்குது. ஆனால் யாருக்கு எந்த பொருள் போகுதுன்னு மட்டும் தெரியலை. அதை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா குலுக்கல் முறையில் குலுக்கிட்டு பேக் பண்ணி அனுப்பிச்சி விடுறோங்க. பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணது எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு காரணமாக இருந்த என்னோட சப்ஸ்கிரைபர்ஸோட அந்த சந்தோஷத்தை நானுமே ஒரு ஷேர் பண்ணிக்கிற ஒரு மொமெண்ட்டு தான். இந்த ப்ராடக்ட் எல்லாம் வரும் பொழுது நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், எனக்கும் சந்தோஷமாக இருக்கும். இனி கிவ்அவேல வின் பண்ணலை, நாங்கள் டெய்லியும் வீடியோ பார்த்துட்ருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் இல்லையா கௌரி அப்படின்னு நிறையா பேர் கேட்குறது தெரியுதுங்க. இந்த மாதம் இப்போ வந்து பிப்ரவரி மாதம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது இல்லைங்களா? பிப்ரவரி விட்டுடலாம், மார்ச்லேருந்து மறுபடியும் அடுத்த கிவ்அவே வந்து நம்ம வந்து பண்ணலாம். நான் அதுலேயும் வந்து சொல்லிடுறேன் எப்படி கிவ்அவே எந்த மாதிரி பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த முறையும் வந்து பார்த்திங்கன்னா கிவ்அவே வந்து கொடுக்குறேனுங்க. கண்டிப்பாக கொடுக்குறேன். இந்த முறை வராதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த முறையே பத்து பேர்த்துக்கு கொடுக்கலான்ட்டு இருபது பேர்த்துக்கு கொடுத்தோம். அடுத்த முறை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பண்ணலாம். அதிகமான ஆட்களுக்கு கொடுக்குற மாதிரி கிவ்அவே வந்து கண்டிப்பாக பண்ணலாம். அடுத்த முறை வந்து பண்ணலாங்க. யாருக்கு வழினாலும் ஃபீல் பண்ணாதீங்க, அடுத்த முறை பண்ணலாம். இந்த ப்ராடக்ட் எல்லாமே ஒர்க் ஆகுதா அப்படின்ட்டு நானுமே செக் பண்ணி பார்த்துட்டேன். செக் பண்ணி பார்த்துட்டு பேக்கிங் வேலையில் இறங்கியாச்சு. நான் இதெல்லாம் பேக் பண்ணிவிட்டு கிவ் அவேக்கு ஆளெல்லாம் செலக்ட் பண்ணும் பொழுது எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற பிள்ளைங்கள்லாம் என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டாங்க. அக்கா நாங்கள்லாம் உங்களுக்கு இவ்வளோ தூரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இல்லை, வீட்லேயே இருந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணுறோம், ஆஃபீஸ்க்கு வர்றோம், அப்போ எங்களுக்கு எதுவும் கிடையாதா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹா, இருந்த ப்ராடக்டை முழுக்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்குன்னு எடுத்தாச்சே, சரி இருங்க உங்களுக்கெல்லாம் வேறு ஒரு சூப்பரான கிவ் அவே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். அவங்களுக்கெல்லாம் என்ன கிவ் அவே கொடுக்குறோம், நாங்கள்லாம் எங்கே டூர் சுற்ற போகிறோம் அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.